ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம். அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு வந்து 22 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 9405, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9390. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 15 ரூபா வந்து இன்றைக்கி அதிகமாகிருக்கு. அப்புறம் 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 75,240, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 75,120, 120 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 94,050, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 93,090, 150 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 9,40,500, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,39,000, 1500 ரூபா வந்து அதிகமாகிருக்கு 22 கேரட்டோடது. அடுத்து வாங்க நம்ம 24 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். விலை பார்த்தீங்கன்னா 10,260, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 10,244, 16 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 82,080, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 81,952, 122 ரூபா வந்து 28 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1,02,600, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,02,440, 160 ரூபா அதிகமாகிருக்கு. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 10,026,000, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 10,24,400, 1600 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அதுக்கப்புறம் வந்து 18 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 7,775, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 7,770, 5 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 62,200, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 62,160, 40 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 77,750, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 77,700, 50 ரூபா வந்து அதிகமாகிருக்குது. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 7,77,500, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 7,77,000, 500 ரூபா வந்து அதிகமாகிருக்கு 18 கேரட்டோட விலை. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துக்கிறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் வெள்ளியோட விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா 130, 1 கிராம் பார்த்தீங்கன்னா 130, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 130. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 1040, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1040 தான். இன்றைக்கி வந்து வெள்ளியோட விலையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அப்புறம் 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1300, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1300. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 13,000, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னாலும் 13,000. 1000 கிராம் பார்த்தீங்கன்னா 1,30,000, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,30,000. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துக்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.